தளபதியை வைத்து நடிகை கஸ்தூரி சொன்னாங்க பாரு நச்சுன்னு ஒரு வார்த்தை, இனி ஒன்னும் பண்ண முடியாது. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி அதன் கட்டமைப்புகளை மேற்கொண்டு வருகிறார். அரசியலில் கவனம் செலுத்துவதை விட இரண்டு படங்களை எப்போது முடிப்போம் என்ற நிலைக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் விஜய் அரசியல் குறித்து நடிகை கஸ்தூரி தெரிவித்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்த நிலையில் தற்போது சினிமாவில் ஆர்வம் காட்டி வருகிறார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வரும் விஜய் இதன் பிறகு ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த படத்துடன் விஜய் சினிமா துறையிலிருந்து விலகுவதாக விஜய் தரப்பு தெரிவித்துள்ளது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி விஜயின் பிறந்த நாளுக்கு கோட் படத்தின் வெளியீடு குறித்து தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் puzzy anand சமூக சேவைகளை செய்து வருகிறார். அவ்வப்போது செய்தியாளர்களை சந்தித்து வரும் அவர் செய்தியாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு ஒரே பதிலை கூறி வருவது மீம் ட்ரோலாக மாறியிருக்கிறது. யாருடன் கூட்டணி, என்ன கொள்கை கோட்பாடு என கேள்வி கேட்டால் தலைவர் அறிவிப்பார், தளபதிதான் முடிவெடுப்பார் என்று விஜயின் பெயரை சொல்லாமல் இதுவரை சந்தித்த பத்துக்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறி வருகிறார். இதுவே விமர்சனமாக தற்போது மாறியிருக்கிறது. இதே போன்று உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் என்ற எதிலும் போட்டி கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்தான் போட்டி என கூறி வருகிறார். இந்த நிலையில் விஜய் சினிமாவை விட்டு வெளியேறினால் எந்த பாதிப்பும் இருக்காது என்று நடிகை கஸ்தூரி தெரிவித்திருக்கிறார். நடிகை கஸ்தூரி சினிமாவிலும் நடிப்பதை கடந்து அரசியலிலும் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கடந்த முப்பது ஆண்டுகளாகவே விஜய் பெரிய ஸ்டாராக இருப்பதாகவும், ஆனால் சினிமா கடந்த நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தன்னுடைய பயணத்தை துவங்கிவிட்டதாகவும் நடிகை கஸ்தூரி தனது பேட்டியில் கூறியுள்ளார். அதனால் சினிமா ஒரு ஆளுக்காக எல்லாம் நிற்காது என்று கஸ்தூரி மேலும் குறிப்பிட்டார். அதுவே அமிதாப் பச்சனாகவே இருந்தாலும் லியானோ டி கார்பிரியாவாகவே இருந்தாலும் சினிமா யாருக்காகவும் எதற்காகவும் நிற்காது, தனது பயணத்தை தொடரும் என்றும் கஸ்தூரி தெரிவித்திருக்கிறார். கஸ்தூரியின் இந்த கருத்து ஒட்டுமொத்த சினிமா துறையினரிடம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து விஜய் சினிமாவில் இருந்தால் தயாரிப்பாளர்களுக்கு லாபம் கிடையாது என பேசுபவர்களுக்கு சரியான நச் பதிலை கஸ்தூரி வழங்கியிருக்கிறார். ரசிகர்களோ இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து வந்தாலும் விஜயை திரையில் பார்க்க முடியாது என வருத்தத்தில் இருந்து வருகின்றனர். இதே போன்று சில விஜய் அரசியல் பயணம் நெடுந்தூரம் கிடையாது, மீண்டும் விஜய் சினிமாவில் ஆர்வம் காட்டுவார் என kamalhassan உடன் ஒப்பிட்டு பேசி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.